நம்ம இன்னைக்கு ரொம்ப tasty sweet recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக ஸ்வீட்னாலே பாகுபதம் அது இதுன்னு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் பாகுபதம்லாம் செக் பண்ணாமல் ரொம்ப சுலபமான முறையில் ஒரு sweet ரெசிபி தான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். பிகினர்ஸ் கூட ரொம்ப பெர்ஃபெக்டாக பண்ண முடியும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் indian recipes தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அரை கிலோ அளவு carrot எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கட் பண்ணின carrot டை இது போல் ஒரு பவுலில் சேர்த்துட்டு இது கூட 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ்வில் வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. carrot நல்லா சாஃப்ட் ஆகுறது வரைக்கும் இதை வேக வச்சுக்கோங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு carrot முழுமையாக சாஃப்ட் ஆகுறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நம்ம கையில் நசுக்கி பார்த்தோம்னா நல்லா மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், carrot வந்து நல்லாவே சாஃப்ட் ஆகியிருக்கு. முழுமையாக carrot வந்து வெந்திருக்கு. கரண்டி வச்சு லேசாக இது போல் அமுத்தி பாருங்கள், ஈஸியாக உடைய வருதில்ல. அப்போ இது நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒரு பவுலில் நான் ஒரு carrot எடுத்து நசுக்கி காமிக்கிறேன் பாருங்கள். இது ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் கை வச்சு நசுக்க முடியாது. இந்த மாதிரி கரண்டி வச்சு நசுக்கி பாருங்கள், இப்போ ஈஸியாக உடஞ்சி வருது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற வச்சுருங்க. இப்போ பாருங்கள், carrot வந்து முழுமையாக ஆறி இருக்குது. தண்ணி எந்த அளவுக்கு வற்றி இருக்குது பார்த்தீங்கல்ல. அதனால் நான் வந்து தண்ணியோடையே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் தண்ணியை எடுத்து வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூடவே அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் நான் சேர்த்துருக்கேன். ஸ்பூன் அளவில் சொல்லணும்னா 3 டேபிள் ஸ்பூன் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்குது. இது கூட ரெட் ஃபுட் கலர் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு இதை ஒரு கடாய்க்கு மாற்றிடுங்க. வீட்டிலையே எப்படி ஆரோக்கியமான முறையில் ஃபுட் கலர் செய்யணும்னு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு கலர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக ஃபுட் கலர் ஸ்கிப் பண்ணிட்டு கூட பண்ணலாம். இப்போ ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா இது போல் கைவிடாமல் கலந்துக்கோங்க.
நம்ம இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இது சீக்கிரமாகவே கெட்டிப்பட ஆரம்பிக்கும். ஒரு அல்வா பக்குவத்துக்கு வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு எசன்ஸ் சேர்க்க விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரோஸ் எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இது இன்னுமே நல்லா கெட்டியாகணும். அது வரைக்கும் நம்ம கலந்துக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் ஹை ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு ரீச் ஆகிருக்கு. எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது பார்த்தீங்கல்ல. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இந்த பாத்திரத்தில் நான் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணியிருக்கேன். நெய் அப்ளை பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, இது ஈஸியாக டிமோல்ட் ஆகி வரும். இப்போ இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க carrot டை இதில் மாற்றிட்டு அப்படியே ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரத்துக்கு வச்சுருங்க. அப்போ தான் இது நல்லா செட் ஆகிட்டு வரும். நம்ம இன்றைக்கி 2 லேயரில் பண்ண போகிறோம். அடுத்த லேயர் வந்து ஒயிட் கலரில் பண்ண போகிறோம், தேங்காய் வச்சுட்டு. அடுத்த லேயர் பண்ணுறதுக்கு ஒரு முழு தேங்காய் எடுத்துக்கோங்க. அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவு பின் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ப்ரௌன் பார்ட் இருக்குல்ல, அதை வந்து சீவி எடுத்துருங்க வெளியில். அப்போ தான் நம்மளுக்கு நல்ல ஒயிட் கலரில் thenga paal கிடைக்கும். எல்லா தேங்காயிலையும் நீங்கள் அந்த ப்ரௌன் பார்ட் ரிமூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எந்தெந்த பீஸ்லாம் நல்ல பெரிய பெரிய பீசஸாக இருக்கோ அதிலிருந்து அந்த ப்ரௌன் கலர் பார்ட்டை ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் அந்த அரக்கு கலரில் இருக்கக்கூடிய பகுதியை எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இது நீங்கள் எடுக்காமல் அப்படியே கூட thenga paal எடுக்கலாம். என்ன கொஞ்சம் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். நம்ம புட்டிங்குடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரைச்ச விழுதை ஒரு சன்னி வச்சுட்டு நல்லா வடிகட்டிடுங்க. இது வந்து முதல் தேங்காய்பால். இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டு பால் எடுத்துக்கோங்க. இந்த பால் நல்லா திக்காக இருக்கும். இப்போ இந்த பால் ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து அந்த சக்கை இருக்குல்ல, அதை மறுபடிக்கும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா அதையும் நம்ம வடிகட்டிக்கணும். இந்த மாதிரி நல்லா வடிகட்டினதுக்கப்புறமா நம்மளுக்கு thenga paal கிடச்சிரும். இந்த பால் வச்சு தான் நம்ம இந்த pudding வந்து பண்ண போகிறோம். நான் யூஸ் பண்ணியிருக்க கப்போட அளவு வந்து 250 ml அளவு இருக்கும். ஸோ மொத்தமாக நம்ம அரை லிட்டர் அளவு தண்ணி சேர்த்து பால் எடுத்திருக்கோம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல ஒயிட் கலரில் நம்மளுக்கு பால் கிடச்சிருக்கு. அடுத்து ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 4 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. அதாவது சோள மாவு எடுத்துக்கோங்க. இது கூட 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
இப்போது கார்ன்ஃப்ளவர் மாவு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் நம்ம செஞ்சு வச்சுருக்க தேங்காய் பாலை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவையும் சேர்த்துருங்க. சேர்க்குறதுக்கு முன்னாடி நல்லா இது போல் கலந்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அடியில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு தங்கியிருக்கும். இது கூடவே அரைக்கப்பளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் நல்லா தித்திப்பாக சாப்பிடுவீங்கன்னா 3/4 கப் அளவுக்கு கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இது வரைக்குமே நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணாமல் இருந்தோம். ஸோ இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் நல்லா கலந்துக்கோங்க. நம்ம இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே கெட்டியாக ஆரம்பிச்சிரும். அதனால் கைவிடாமல் நல்லா இது போல் கலந்துகிட்டே இருங்க. உங்களுக்கு வேணும்னா இதில் நீங்கள் ஏதாவது எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம், வெண்ணிலா எசன்ஸ் இந்த மாதிரி. எனக்கு தேங்காய் பாலோட வாசனையே ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அப்படியே எந்த எசன்ஸும் சேர்க்காம விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் சொன்னது போல் கட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. நல்ல ஒரு ஸ்மூதி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதி வரும்போது நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்போ இன்னுமே நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். அது வரைக்கும் நம்ம கலந்துகிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே கெட்டியாயிருச்சு. பார்க்கும்போது உங்களுக்கே அந்த பக்குவம் தெரியுதுல்ல.
இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே செட் பண்ணி வச்சுருக்கோம்ல carrot, அதுக்கு மேலவே இந்த லேயரையும் ஊற்றிருங்க. ஊற்றிட்டு நல்லா வந்து லெவல் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பேச்சுலா இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி லெவல் படுத்திக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு செட் பண்ணிக்கோங்க. 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கும்போது நல்லா செட் ஆகியிருக்கும். அப்போ நம்ம கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் இருந்து நல்லாவே செட் ஆகியிருக்கு. இப்போ நம்ம ஓரங்களை லேசாக கத்தி வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது போல் பண்ணும்போது ஈஸியாக டிமோல்ட் ஆகி வரும். ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி கவிழ்த்திட்டு இது போல் எடுத்துக்கோங்க. எவ்வளோ ஈஸியாக வந்துச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம விருப்பப்பட்ட ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான். நீங்களே பாருங்கள், ரொம்ப tasty யான sweet ரெசிபி சூப்பராக தயாராகிருச்சு. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சர்வ் பண்ணுறதுனால நல்லா சில்லுன்னு இருக்கும். இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு sweet ரெசிபியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த sweet ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.